வணக்கம். நமது இடத்திற்கும் அல்லது வீட்டிற்கும் வடகிழக்கு மூலையாக வீட்டின் ஈசான்ய முனைக்கும் காம்பவுண்ட் சுவற்றின் ஈசான்ய முனைக்கும் நேர்கோட்டில் போர் அமைந்து விடுகிறது சிலருக்கு. அப்படி அமைந்துவிட்ட போருக்கு பாதிப்புகள் வருமா என்ற கேள்வி நிறைய பேரிடமிருந்து வருகிறது. பாதிப்புகள் பெரும்பாலும் அதிகம் இல்லை என்றாலும் சாஸ்திரத்தில் ஈசான்ய முனை வீட்டின் ஈசான்ய முனைக்கும் காம்பவுண்ட் சுவரின் ஈசான்ய முனைக்கும் நேர்கோட்டில் போர் வருவது ஆகாது என்றுதான் சொல்லப்படுகிறது. அதாவது வடகிழக்கு திசையில் நேராக போர், அந்த போருக்கு நேராக காம்பவுண்ட் முனை, இந்த காம்பவுண்ட் முனைக்கும் வீட்டின் முனைக்கும் நேர்கோட்டில் போர் வராமல் இருப்பது சிறப்பு என்பது சாஸ்திர விதி. ஆனால் ஸ்தலம் இருப்பதால் வீடு ஆரம்பிப்பதற்கு முன்பு இதுபோல போர்கள் அமைந்து போகிறது. இப்போது இந்த போர் பெரும்பாலும் தவறில்லை என்றாலும் சாஸ்திரம் அவ்வாறு வேண்டாம் என்று கூறுவதால் அதற்கு மாற்று வழி ஏதாவது உண்டா என்று கேட்கிறார்கள். அவ்வாறு மாற்று வழி செய்ய விரும்புபவர்கள் நமது வீட்டிற்கு வடக்கு பாகத்தில் சற்று அதிகமான காலியிடங்கள் இருக்கும்போது, உதாரணமாக வீட்டிற்கு ஐம்பத்தி இரண்டு அடி என்று வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டின் இந்த முனைக்கும் இந்த முனைக்கும் ஐம்பத்தி இரண்டு அடி என்று வைத்துக் கொண்டால் இந்த வீட்டின் முனையை ஐம்பத்தி ஆறு என்கிற அளவிற்கு, அதாவது ஒரு நான்கடி இந்த போரை விட சற்று தள்ளி இந்த சுவர் அலைக்கு இங்கே ஒரு தூண் அதே போல வைத்தோ அல்லது சுவர் வைத்தோ ஏற்படுத்தலாம். இப்போது இங்கே நான்கடி தூண் வைத்து இதை சிறிய செட் அல்லது சன்சைடு என்பது போல வளர்த்த முடியும். கண்டிப்பாக இங்கே தூண் வரும்போது இந்த தூண் முனைக்கும் இந்த காம்பவுண்ட் முனைக்கும் தான் வீட்டின் அளவு. இப்போது இங்கே சற்று கீழ் பக்கம் சுவர் வந்தாலும் இங்கே சுவர் வந்தாலும் இந்த தொடர்புகள் இருக்கும்போது இப்போது வீட்டின் எல்லையானது ஐம்பத்தி ஆறு அடிகள் என்ற அளவிற்கு மாறிவிடும். அவ்வாறு மாறும்போது இப்போது கவனியுங்கள், இந்த முனையிலிருந்து காம்பவுண்ட் சுவர் முனை மாறிவிடும். இப்படி இவ்வாறு நேர்கோடு மாறும்போது போரானது சற்று நகர்ந்து போகும். இப்படி நகர்வது மிக நல்லது என்பதால் இந்த போன்ற தவறுகளை இந்த அமைப்பை ஏற்படுத்தி கண்டிப்பாக சரி செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த அமைப்பை ஏற்படுத்தும் போது சில விதிகள், உதாரணமாக வாயில்கள் இருக்கும்போது இங்கே வெட்ட வெளியாக இருக்க வேண்டும். இது நடை என்றால் ஒருவேளை இங்கே நடை இருந்தால் இன்னும் நல்லது. ஏனென்றால் ஈசான்ய பாகத்தை தனிப்படுத்தக்கூடாது என்ற விதி வரும். ஆக ஒரு நல்ல ஆலோசகர்களின் அனுபவ ஆலோசகர்களிடம் கேள்விகள் கேட்டு நீங்கள் இது போன்ற ஈசான்ய முனையில் இருக்கும் போரை பாதிப்படையாமல் மூடாமல் இதுபோல கட்டிடத்தை சற்று வளர்த்தி சரி செய்யலாம். ஆனால் கட்டிடம் வடக்கு பாகத்தில் அதிக இடைவெளி இல்லாமல் தெற்கை விட இதுபோன்று வளர்த்தி வடக்கு குறைந்து போனால் தவறாகும். அவ்வாறெல்லாம் செய்யக்கூடாது. தெற்கு பாகத்தில் காலியிடம் இந்த வீட்டின் முனைக்கும் காம்பவுண்ட் சுவர் முனைக்கும் மூன்று அடிகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த முனைக்கும் காம்பவுண்ட் சுவர் முனைக்கும் கிட்டத்தட்ட ஆறு அடிகள் வர வேண்டும். அதாவது தெற்கை விட வடக்கு காலியிடம் அதிகமாக இருக்க வேண்டும். இதுபோலவெல்லாம் பார்த்து வாஸ்து தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். ஆக எதற்கும் இப்படி சொல்கிறார்களே என்று பயப்படாமல் மாற்றி யோசித்தால் சிறப்பான முடிவுகளை நமது மன திருப்தியில் செய்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.